இங்கே பாருங்கடா டேய், என்னடா நடக்குது இங்கே? என்ன சவுண்ட்ரா டேய், என்னடா பண்ணுறீங்க? நாம் ஸ்கை.
ஸோ கைஸ், இன்றைக்கி நாம Girl prank தான் பண்ண போகிறோம். அதுவும் சோஷியல் ஐலாண்டில் ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ண நம்மளே ஐடியே ஒரு ஃபேக் ஐடியா மாற்றிட்டு அப்படியே ஒரு Girl prank பண்ண போகிறோம். அதுவும் சோஷியல் ஐலாண்டில் என்ன ரியாக்ஷன் வருது, எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம்.
ஸோ கைஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ சிரிக்காமல் போகவே மாட்டீங்க. ஏன்னா லாஸ்ட்லாம் பெரிய ஒரு ட்விஸ்ட்டே இருக்குது. அது ஆரம்பத்தில் அந்த வீடியோ ஷார்ட்டாக போட்டு காட்டியிருப்பேன், அது லாஸ்ட்டாக ஃபுல் வீடியோ இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ இதையும் நம்ம அப்படியே ஃபீமேலாக மாற்றிட்டு ஓகே டோனட் சிஸ்டமில் போட்டுட்டு நெக்ஸ்ட் ஒரு பெரிய வேலை இருக்குது. ப்ரொஃபைலை முதல் மாற்றணும். ப்ரொஃபைலை என்ன மாற்ற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கடா அந்த ஒரு Girl ப்ரொஃபைல் ஒன்று இருந்துச்சு காய்ஸ். அந்த இருக்குது. இது ஒரு ப்ரொஃபைலு, மற்ற ஒரு பிங்க் கலர் ப்ரொஃபைல் ஒன்று இருக்கும், அதுவும் போட்ட. ஓகே, இதை பார்க்க அப்படியே கொஞ்சம் Girl கேரக்டர் மாதிரி இருக்குது தானே. ஸோ ஏன்னா பொஸ்ஸன்ற ஒரு நேம் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. சரி பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. ஓகே கைஸ், இப்போ நம்ம ஸோ சொல்லப்போனால் அரவாசியாக கேர்ளாக மாறிட்டோம். ஸோ இப்போ வாங்க நம்ம சோஷியல் ஐலாண்டுக்கு போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எத்தனையும் காணும் என்னமோட எஞ்சி ஒரு Girl நிற்கிதே. ஏ யாராவது வாங்கடா. என்ன நடக்குது இங்கே? ஏய் நான் PRANK பண்ண வந்திருக்கேன்டி. ஓகே, இங்கே போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இப்போ என்ன செய்வோம், அதில் போய் சேடாக இருக்கிற மாதிரி அழுகிற எமோஜியை போடுவோம். வேறு யாராவது வராங்கன்னு பார்ப்போம். ஆஹா, கண்டுக்கிறாங்க இல்லையே. டேய் நான் ஒரு கேர்ளுடா, டேய் கண்டுக்குங்கடா. ஆஹா வந்துட்டான்டா டேய். ஆஹா வாடா வாடா. ஆ மாப்பிள்ள வணக்கம் மாப்பிள்ள. என்னடா செய்கிற அவன்? டேய் என்னடா செய்கிற? எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கடா போகிறா? டேய் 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 எங்கடா போகிற? எங்கடா அவன் கூட்டிகிட்டு போகிறான்? என்ன என்ன செய்ய போகிறா? அடே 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 டேய் டேய் என்னடா நடக்குதுங்க?
என்ன காய்ச்சி நான் கூட்டி கொண்டு சுற்றி வர சிவர் அடிச்சிட்டா. இவங்க வேற ஏ பக்கு வேற ஆயிட்டு. ஆஹா ஃப்ரெண்டு மச்சான் ஃப்ரெண்டு. ஆஹா ரெக்வஸ்ட் தரான் பயப்புள்ள. நம்பிட்டா அப்போ. ஓகே நம்ம டிலீட் பண்ணுவோம் ரெக்வஸ்ட்டை.
កុយណាសិនកុយ
ஓ சரி வராது போலையே. எமோஜி போட்டு பார்ப்போம்.
នេះមកកុយនេះទីមក
நீ யாரடி எங்களை போடிங்களா?
កុយកុយណាង
சரி நம்ம பட்ட மாதிரியே பண்ணுவோம். பட் எப்படி தானே அழுகிட்டு ஓடுங்க, அவனும் பின்னால் வருவான்னு நினைக்கிறேன். வாடா வாடா. ஆஹோ டேய் டேய் விடுங்கடா. டேய் டேய் விட்றா. இவன் விட்டா என்ன ஏதாவது செஞ்சிருவான் போல. அட பாவி விட்றானே இல்லைடா டேய். ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க. இங்கே ஒரு கொடிய மிருகம் என்ன நோக்கி ஓடி வருது. டேய் என்னடா அவன் விடவே மாட்டான் போலயே. அட பாவி, சும்மா ஒரு PRANK பண்ண வந்தா கடைசியில் வானவில் பிராங்கா பாரு போல. ஓடிட்டானோ. ஸோ அடுத்தது நம்ம டேக்கெட்டு யாராச்சும். என்னடா நடக்குது டேய், என்னடா பண்ணுறீங்க? நாம்ஸ் கையோ என்னடா இவன் ஒருத்த ஓண்ட தொல்லை தாங்கில்லாம இருக்குன்னு.
ឃើញហ្នឹង ខ្ញុំមក
இங்கே பாருங்க, வானவில் தொல்லை தாங்க முடியலை. சோசியல் ஐலாண்டுக்கு வந்தால் இதான் இல்லாமல். அப்படி நான் இங்கே ஒரு பொம்பளை பிள்ளை நிற்கிறேன்டா. டேய் வாங்கடா. ஐயோ வாங்கடான்னு சொன்னேன். என்னடா நாம்ஸ்கை நாம்ஸ்கைன்னு போடுறாங்க, என்ன இளவிடா இது?
នេះ នេះ
அடே இந்த காலம் ரொம்ப மோசமாக போயிட்டு காய்ஸ். இங்கே பாருங்க நீங்கள் லைவாகவே ஒரு Girl கேரக்டர் வந்து உலை எமோஜி பொறுத்து உங்க ரெண்டு பேரும் கொஞ்சி கொண்டு நிற்கிறாங்க.
អង់គ្លេសហ្នឹងមែនប្រូ
டேய் டேய் என்றா பண்ணுறீங்க டேய்?
មើលខ្ញុំ វាយមានចោលទៀត
என்னது இவன் சொல்கிறான் ஒன்றுமே விளங்கலை. ஸோ நான் ஒருத்தனையும் காணமே, எங்கே போயிட்டாங்க எல்லாரும்? வாரா என்னடா செய்கிறான் அவன்? மச்சான் வாரா நீ. ஒருத்தனும் கண்டுக்கிறாங்க இல்லையே. மூஞ்சியை பார்க்கவே கொஞ்சம் கொடூரமாக இருக்கே. என்னடா உனக்கு வேணும்? என்னடா வேணும்? என்னடா வேணும்? சும்மா
ជួយស្រឡាញ់ខ្ញុំខ្ញុំ
ஆஹா,
មើលទៅសក់ខ្ញុំដឹងមើល
என்னடா ஒரு ஆட்டத்துக்கு இவ்வளோ ரசிகரா?
សក់
டேய் டேய் டேய், என்னடா செய்கிறீங்க? டேய் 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 டேய்,
គឺស្អី គេណា
இங்கே பாருங்கடா. டேய், என்னடா நடக்குது இங்கே? என்ன சவுண்ட்ரா? டேய் டேய், யாரா நீங்கள்? எங்கேருந்துடா வாரீங்க?